வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் எலக்டோரல் பாண்டில் மோடி அரசு சும்மா ஒரு எட்டாயிரம் கோடி வரைக்கும் பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு. ஆனால் அதை விட மிக கொடூரமாக பல வேலைகளை செய்திருக்கிறார்கள். அப்படி என்னங்க அப்படின்னா, நம்ம வீட்டு காசு, உங்க வீட்டு காசு, எங்க வீட்டு காசு, நம்ம வீட்டு காசு எல்லாத்தையும் எடுத்து ஒரு பதினெட்டு லட்சம் கோடியிலிருந்து இருபது லட்சம் கோடி வரைக்கும் மோடி அரசு பல ஊழல்களை, முறைகேடுகளை இன்றைக்கு செய்திருக்கிறது என்பதுதான் இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. எப்படி மோடி அரசு இதெல்லாம் செஞ்சது? வெறும் எலக்டோரல் பாண்ட் அப்படின்னு ஒரு விஷயம், அதுல ஊழல் பண்ணிட்டாங்க, ஆறாயிரம் கோடிங்கிறாங்க, எட்டாயிரம் கோடிங்கிறாங்க, இவ்வளவுதானே நமக்கு தெரியும். காங்கிரஸ் இன்றைக்கு பலவிதமான ஆதாரங்களை எடுத்து வெளியில் போட்டிருக்கிறது. மோடி அரசு நாலு வகையில ஏமாத்தி வழிப்பறி செய்திருக்கிறார்கள், கொள்ளையடித்திருக்கிறார்கள், ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வெறும் எலக்டோரல் பாண்டை தாண்டி நான் சொன்ன அந்த பதினெட்டு லட்சம் கோடிங்கிற கணக்கு எங்கிருந்து வரப்போகிறது அப்படிங்கிற விஷயங்களையும் அதற்கான ஆதாரங்களையும் முழுமையாக விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. முன்னாடியெல்லாம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, பலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் செய்வதற்காக சில திட்டங்களில் கொஞ்சம் திருகு வேலை செய்வாங்க. அதாவது திட்டங்களில் ஊழல் செய்தது போய் ஊழலையே ஒரு திட்டமாக கொண்டு வருவது அப்படிங்கிறது மோடி அரசு தான் இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக, உலக வரலாற்றில் கூட முதல் முறையாக இவங்க தான் செஞ்சிருப்பாங்க இந்த எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது எல்லாம் போச்சு, செல்லாதுன்னாங்க, காசு வாங்கினாங்க, எல்லாம் வெளியில வந்துருச்சு இல்லையா? இதுல நாம குறிப்பிட்ட ஆதாரங்களை பார்த்துக்கலாம். முதல்ல எந்த நாலு வகையில் மோடி அரசு எல்லாரையும் மிரட்டி பணம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் விஷயம் எக்ஸ்டார்ஷன். அதாவது வெறுமனே ரைடு விடுவாங்க, அவன்கிட்ட இருந்து காசை மட்டும் வாங்கிப்பாங்க, அந்த பணத்தை எலெக்ஷனுக்கோ எதுக்கோ யூஸ் பண்ணிப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வகை ப்ரீபெய்டு பிரைபு. அதாவது உனக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், ஒரு டெண்டர் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே எனக்கு பணத்தை வெட்டுறதுங்கிறது ப்ரீபெய்டு பிரைபு. மூணாவது போஸ்ட் பெய்டு பிரைபு. முதல்ல ஒரு ஷேரை கொடுத்தேன், நான் உனக்கு கான்ட்ராக்டை கொடுத்துட்டேன், கொடுத்த பிறகு எனக்கு தர வேண்டிய மீதி செட்டில்மெண்ட்டு. இது ஒரு வகை. ஆச்சா, இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து ஒட்டு மொத்தமாக ஒருவருக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பதற்காகவோ அல்லது கான்ட்ராக்ட் கொடுப்பதற்கு முன்பும் பின்புமாக வாங்கிய லஞ்ச பணம் அப்படிங்கிறதும் அந்த வகையில் பார்த்துக்கலாம். மூணாவது ஷெல் கம்பெனி. அதாவது அந்த கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, வெறும் போர்டு மட்டும்தான் வச்சுருப்பாங்க, உள்ளுக்குள்ள ஒரு இயக்கமும் இருக்காது. ஆனால் அங்கே பல லட்சம் கோடி டேர்ன் ஓவர் ஆகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஷெல் கம்பெனிகளின் மூலமாக பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் ஒரே காரணமாக இருக்கும். இப்போ பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றக்கூடிய அந்த கம்பெனிகளின் மூலமாகவும் பணம் வந்திருக்கிறது. அப்போ நான்கு வகை அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க காங்கிரஸ் கட்சி. சந்தாதோ தந்தாதோ, அதாவது முதல்ல பணத்தை கொடுத்துரு, பணத்தை வெட்டு, கையில் காசு வாயில தோசம்பாங்கல்ல, பணத்தை வெட்டு கான்ட்ராக்டை வாங்கிக்க. ரெண்டாவது தேக்காதோ ரிஷ்வத்துதோ, வேலை முடிஞ்சதுன்னா கரெக்டாக செட்டில்மெண்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மேட்ரு. மூன்றாவது ஹஃப்தா வசூலி, மிரட்டி கையில் இருக்கிறத அடிச்சு புடுங்கு அப்படிங்கிறது மூணாவது. நாலாவது ஃபர்சி கம்பெனி, இல்லாத கம்பெனியை கம்பெனி இருக்கிற மாதிரி கணக்காட்டி அதிலிருந்து பணத்தை உருட்டிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். காங்கிரஸ் இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். மொத்தமாக கம்பெனிகளை மிரட்டி மட்டும் புடுங்கினது அப்படிங்கிறது எவ்வளோ அப்படிங்கிற லிஸ்ட் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு கம்பெனிகளை யாரு இந்த அரசு, யாருன்னா பிஜேபி அரசு மிரட்டி பணம் வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி வெறும் அந்த கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுக்கல, ரைடு போச்சு, அவங்க எலக்ட்ரல் பாண்டாக பணம் கொடுத்து விட்டார்கள் என்பதுதான் நம்ம பார்க்குறோம். நாற்பத்தி ஓரு கம்பெனி இந்தியா முழுக்க நாற்பத்தொரு நிறுவனங்கள். இதில் சில ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறது, சில நிறுவனங்கள், அது அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமாக இருக்கலாம், மினரல் கனிம வள நிறுவனங்களாக இருக்கலாம், கான்ட்ராக்ட் பல கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸு, மருந்து கம்பெனி, ஃபார்மா கம்பெனி அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கிறது. நாற்பத்தோரு கம்பெனிகிட்ட மிரட்டி மட்டுமே வாங்கின காசு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் நாற்பத்தோரு கம்பெனிகிட்ட மிரட்டி மட்டுமே வாங்கப்பட்ட பணம். இதோட சரி, அவங்களுக்கு ரைடு வர்றாங்க, அது சிபிஐ ரைடாக இருக்கலாம், இடி ரைடாக இருக்கலாம், இன்கம் டேக்ஸ் ரைடாக இருக்கலாம். ரைடு போகுது, ரைடு போன பிறகு அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எலக்டோரல் பாண்டா வாங்கி பணத்தை கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஜேபி அப்படிங்கிற கட்சிக்கு மட்டும் அப்படி போய் சேர்ந்த பணம், அதாவது அவங்க இப்போ டொனேட் பண்ணது பாஜக ஆகுதாங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது ஒரு கான்ட்ராக்ட் வாங்குவதற்காக போஸ்ட் பெய்டு ப்ரீபெய்டு, வேலைக்கு முன்னாடி விட்டு வேலைக்கு பின்னாடி விட்டு அப்படிங்கிற அப்படி வாங்கின லஞ்சம்னு பார்த்தா மொத்த கம்பெனிகள் முப்பத்தி எட்டு. இந்த முப்பத்தெட்டு கம்பெனிகளுக்கு இந்தியா முழுக்க ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை போடுறது அப்படின்னு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த பக்கம் கன்னியாகுமரியில் ஒரு எக்ஸ்பிரஸ் வே ரோடு போடுறது, அது வேற ஒரு கான்ட்ராக்ட். இப்படி வேற வேற கான்ட்ராக்ட் வேற வேற ஊர்களில் கிடைக்கும். நான் சொல்றது சாலைங்கிறது ஒரு உதாரணத்துக்கு. இந்த மாதிரி முப்பத்தெட்டு கம்பெனிகள் நூற்றி எழுபத்தொன்பது ப்ராஜெக்டை இந்தியா முழுக்க வாங்கியிருக்கிறார்கள். அப்படி வாங்கியதற்காக அவர்கள் கொடுத்த பணம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நாலு கோடி ரூபாய் பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்டாக கொடுத்திருக்கிறார்கள். இங்கே தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுத்து எவ்வளவுக்கு ப்ராஜெக்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு, கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி. ரெண்டாயிரம் கோடி கொடுத்து நாலு லட்சம் கோடிக்கு ப்ராஜெக்டை வாங்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் அப்படிங்கிறத பாருங்க. இந்த ரெண்டாயிரம் கோடி இப்போ உங்களுக்கு லாபமா நஷ்டமானா கொடுக்குற ப்ராஜெக்ட்ல இத்தனை பர்சன்ட் கமிஷன் முன்னாடி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அஞ்சு பர்சன்ட் கமிஷன் பத்து பர்சன்ட் கமிஷன். அந்த கமிஷனை எலக்டோரல் பாண்டா முன்னாடியும் முன்னாடியும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு ப்ராஜெக்ட் எடுத்துக்கோங்கிறது தான் ரொம்ப தெளிவாக அப்பட்டமாக ஊழலை இவர்கள் சட்டப்பூர்வமாக்கி இருக்கிறார்கள். நாலு லட்சம் கோடிக்கு ப்ராஜெக்டை வெறும் ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டு விற்கிறது அப்படிங்கிறது கொடுத்திருப்பது என்பது இந்த அரசு எந்த அளவுக்கு ஊழலில் புரையோடி போயிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். கரெக்டுங்களா?
நம்ம இந்த இடம் தான் கரெக்டாக பார்க்கணும். பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி டூ ஜி அலைக்கற்றை, நாலு லட்சம் கோடி அசால்ட்டாக இருக்கிற காசு ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டு எடுத்து இருக்கிற கார்பரேட்டுக்கெல்லாம் இந்தியா முழுக்க கொடுத்துருக்குறாங்களே, இதெல்லாம் என்ன கணக்கில் வரும் அப்படிங்கிறது இருக்குது. டூ ஜி ஆகுது நோஷனல் லாஸ், இவர் கொடுத்ததுனால் இவ்வளவு இழப்பு ஏற்பட்டு இருக்கலாம் தோராயமாக அப்படின்னு வந்தது. இங்க அது அப்படியா? இது வெளிப்படையாகவே அரசுடைய கான்ட்ராக்டை நீங்க எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறது தான் எந்த அளவுக்கு இந்த அரசு ஒரு ஒரு குறைந்தபட்ச தார்மீகம் கூட இல்லாமல் போயிருக்கிறது. மோடி அரசு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட அத்தனை கேபினட்டை இன்றைக்கு கூண்டோடு கூண்டில் ஏற வேண்டிய நேரம் வந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க சொந்த கட்சிக்காரங்கிட்ட கூட கான்ட்ராக்ட் கொடுக்குறோம்ல, காசை கொடு அப்படின்னு கட்டிங்க வாங்கியிருக்காங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது. அதுக்கு ரொம்ப உதாரணம் இங்கே ஆந்திரால, முன்னாள் ஆந்திரா இப்போதைய தெலுங்கானால அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்கிறார். அவர் பேர் அந்த ராஜ்யசபா எம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு கம்பெனி இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. அந்த எம்பி ஹிமாச்சல பிரதேசத்தில் பாஜக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கான்ட்ராக்ட் வாங்குறாரு. பாஜக எம்பி தெலுங்கானாக்காரரு, அவருக்கு ஹிமாச்சலில் ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்குது. இதற்கு பிறகு சுமார் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்டு நிதியாக தன்னுடைய சொந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, தன்னோட சொந்த கட்சியே வேற ஸ்டேட்ல ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் கமிஷன்ல கரெக்டா இருக்கக்கூடிய அரசாக பாஜக இருந்திருக்கிறது. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட்டுங்கிறது ஒரு கூடுதல் மதிப்பு கொண்டது. நாற்பத்தஞ்சு கோடி கொடுத்துட்டு நானூற்றம்பது கோடியில் ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சா பத்து பர்சன்ட் கமிஷனுங்கிற கணக்கு தானே அது அப்படிங்கிற இடத்துக்கு வருது. ஸோ இப்படியாக இவர்கள் சொந்த கட்சிக்காரன்றந்தும் கமிஷன் வாங்குறதுல காரியத்துல கண்ணா இருக்கிறது, ரொம்ப குறியா இருக்கிறது அப்படிங்கிறது பாஜக அந்த லெவலுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக நாம் பார்க்கலாம். ஆச்சா, இதுக்கு அடுத்ததாக ஷெல் கம்பெனி. ஷெல் கம்பெனிகள்னா அப்படி கம்பெனியே இருக்காது, கருப்பு பணத்தை உள்ள போட்டு ஒரு கம்பெனி நடக்குது, அது அது லாஸ்ட்லேயே போயிட்டு இருக்க மாதிரி சமயத்தில் கணக்கு காட்டுவாங்க, இல்லை அதுக்கு ஒரு பேலன்ஸ் ஷீட் போடுவாங்க. வேலையே நடக்காம உள்ள பணத்தை போட்டு இவ்வளோ பேருக்கு செலவு பண்ணி இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்கோம், அதில் இவ்வளோ செலவினங்கள்னு கணக்கு காட்டிட்டு மிச்ச மீதியை உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையாக இருக்கும். அப்படி வந்தது மட்டும் பாஜகவுக்கு ஒரு நானூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய பணத்தில் பல சப்டிவிஷன்ஸ் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு, இங்கே ஒரு நாலு, அங்கே ஒரு அஞ்சு, இது போக அவங்க மற்ற பணங்கள், ஏன்னா ஒரு ஐநூறு கோடிக்கு யார் கொடுத்தாருனே தெரியாதுன்னு எஸ்பிஐ கணக்கு கொடுத்துருக்கு. எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்தது யாருன்னே தெரியாம ஒரு ஐநூறு ஐநூறு கோடி ரூபாய் அங்கே கொடுத்தது யாருன்னு தெரியாம வரும். நிதிஷ்குமாருடைய கட்சி தான் அந்த எலக்ட்ரல் பாண்டு இதில் ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம நினைச்சு நினைச்சு காலத்துக்கும் சிரிக்கணும். அவங்க கொடுத்துருந்தாங்க, அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் எங்கள் கட்சி ஆஃபீஸுக்கு வந்து ஒரு சீலிடப்பட்ட கவரை கொடுத்தார்.
நாங்கள் அந்த சீலிடப்பட்ட கவரை வாங்கி பிரித்து பார்த்தோம். உள்ளே பத்து கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் எலக்டோரல் பாண்ட் இருந்தது. கொடுத்தவர் யார் என்பது தொடர்பாக எதுவும் அதில் இல்லை. அவர் யார் என்று தேடி பார்க்கும்போது அவர் யார் என்றும் தெரியவில்லை, அவர் அங்கு இல்லவே இல்லை. எனவே இந்த பத்து கோடி ரூபாய் எப்படி வந்ததுன்னு தெரியாது, ஆனால் எங்கள் கட்சிக்கு கொடுத்தாங்க, நாங்கள் காசு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு கணக்கு கொடுத்துருந்தாங்க. அதற்கு நிதிஷ்குமார் அவர் பல ஆட்சிகள் மாறினாலும் முதலமைச்சர் அவர் மட்டும்தான் இருப்பார். அவங்க கட்சி ஏதாவது கொடுத்துச்சா, ஆள் யாரு என்னங்கிற தகவல்கள்லாம் வரல. இப்போ இந்த மாதிரி இந்தியா முழுக்க ஒரு ஐநூறு கோடிக்கு யார் எவருன்னே தெரியாமல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு எஸ்பிஐ கணக்கு சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்ம யார் பேரில் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு ஆச்சுங்களா. இப்போ இந்த நாலு லட்சம் கோடிக்கு யாருடைய பணத்தை எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா மக்களுடைய பணம். ஏன்னா இந்திய அரசினுடைய அரசினுடைய டெண்டர்களும் கான்ட்ராக்டுகளும் தான் போயிருக்கணும் போது இந்த நாலு லட்சம் கோடிக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்ல தொடங்கி நம்முடைய பிரதமர் மோடியிலிருந்து இந்த நாட்டினுடைய ஒன்றிய அரசினுடைய கேபினட் ஒட்டுமொத்தமாக பொறுப்பேற்க வேண்டும். இதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இல்லைப்பா நீங்க ஏதோ பதினாலு பதினெட்டுல இருந்து இருபது லட்சம் கோடி நீங்களே நாலு லட்சம் கோடி தானே கணக்கு வருது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கான பதில் இந்த இப்போ அடுத்து வருவோம். இப்போ காங்கிரஸ் சொன்னது நாலு விதமான ஊழல் எலக்டோரல் பாண்டை வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு செக்ஷன் ஆஃப் the இதை வந்து நம்ம இன்னும் பேசவே இல்லை. என்ன அப்படின்னா மிரட்டி பணம் வரைச்சாங்கிறத பேசிட்டோம். ஒரு கான்ட்ராக்டுக்கு லஞ்சம் கொடுக்கறது முன்ன பின்ன பேசியாச்சு. ஷெல் கம்பெனி டூப்ளிகேட்டாக கம்பெனி வச்சு அதுக்குள்ளே அவங்க பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றுறதுல ஒரு ஷேரு அப்படின்னு போகிறத பேசியாச்சு. நாலாவது ஒரு செக்ஷன் இருக்குது. இந்தியா முழுக்க வங்கிகளில் பெரிய லெவலுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை கட்ட முடியாமல் அவங்க பல இதில் எடுத்து போட்டு பிளாக்கை ஒயிட்டாக மாற்றி ஒயிட்டை பிளாக்காக மாற்றி இதுலேயே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து போய் இல்லை எடுத்து உடனடியாக கட்ட முடியாத அளவுக்கு அவங்க நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய இடம் வரும். இந்த கார்பரேட்டுகளுடைய கடனை எல்லாம் நம்முடைய அரசு இருக்கு இல்லையா, வாரா கடனாக அறிவிப்பதில் தொடங்கி அதை ரைட் ஆஃப் பண்ணுறதுலேருந்து வெய்வ் ஆஃப் பண்ணுறதுலேருந்து பல வேலைகளை பாஜக அரசு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கார்பரேட்டுகளுடைய கடனை வாரா கடனாக அறிவிக்கிறதுலேருந்து அதை தள்ளி விடுறது அப்படிங்கிற இடம் வரைக்கும் போயிருக்கிறார்கள். இந்த கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் அந்த கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஒன்பது இல்லை எட்டரை வருஷத்துல எவ்வளோ ஆயிருக்குங்கிறத பார்த்தோம்னா தான் அதுவும் ஒரு பாயிண்டாக எலக்டோரல் பாண்டில் வந்து சேருமோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வர வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம பார்க்குறோம் இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய article, bank wrote off rupees fourteen point five six lakhs. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு மட்டும் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி அப்படிங்கிற லெவலுக்கு இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் இப்போ இதெல்லாம் திரும்ப வருமானா வராது. அப்போ கார்பரேட்டுகளுக்கான வரி சலுகையாக இது போய் நிற்கிறதானா போய் நிற்கிறது. இந்த அரசு வந்த பிறகு வெய்வராக மட்டும் கொடுத்திருப்பது இந்த பதினான்கு லட்சம் கோடியவும், ஒருவேளை எலக்டோரல் பாண்டில் அடையாளம் தெரியாதவங்க கிட்ட நூறு கோடியை வாங்கிட்டு அவங்களுக்கு நீங்க ஒரு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி பண்ணிட்டீங்களாங்கிற கேள்வி வந்தால் இதற்கும் ஆளக்கூடிய அரசு பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா இதுல இந்த இந்த டேட்டா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பதினான்கு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் டேட்டா அப்படிங்கிறது அரசு வெளிப்படையாக மத்திய அரசும் சரி நம்ம ஒன்றிய அரசும் அதே போல ஆர்பிஐ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசி ப்ராப்பரான ஒரு டேட்டாவை பார்லிமெண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. பார்லிமெண்ட்ல நம்முடைய லோக்சபால கேட்கப்பட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு பதிலாக நிதியமைச்சகம், அம்மையார் நிர்மலா சீதாராமன் பொறுப்பில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாவாகத்தான் இது இருக்கிறது. இதுல ஆர்பிஐ ஆக்சுவலாக கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிட்டு சொல்லணும், இதை விட கூடுதலாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. Non performing assets or bad loan, அதே போல் இப்படி பல விதமாக அதை கிளாசிஃபை பண்ணுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் பத்தரை லட்சம் கோடியும் ஒட்டுமொத்தமாக பதினான்கு லட்சம் கோடி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தள்ளுபடி அப்படிங்கிற இடம் அல்லது வாராக்கடனாக அறிவித்து அவங்களால அதை கட்ட முடியாது, இருக்கிற ப்ராப்பர்ட்டியை கன்ஃபிஸ்கேட் பண்ணி அதை என்ன எப்படி ரிட்டர்ன் பண்ணுறீங்களோ எடுத்துக்கங்க அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இங்கே ஒரு பதினான்கரை லட்சம் கோடி, அங்கே ஒரு நாலு லட்சம் கோடி அப்படின்னா பதினெட்டரை லட்சம் கோடி இந்த லெவலுக்கு வந்து பாஜக அரசு நின்று கொண்டிருக்கிறது. நமக்கு பதிலளிக்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எலக்டோரல் பாண்ட் மிகப்பெரிய பூதமாக, ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாக, அப்படியே நீரூற்று அப்படியே நீங்க தோண்டினீங்கன்னா ஊறிக்கிட்டு வந்து கொண்டே இருப்பதை போல பலவிதமான டேட்டாக்கள் இப்போ ஒவ்வொன்றாக வர தொடங்கி இருக்கிறது. இது அத்தனைக்கும் மோடி அரசு பதில் சொல்ல வேண்டும். நமக்கு இப்போ ஆன் ரெக்கார்ட்ல பதினெட்டரை லட்சம் கோடிக்கு எப்படி இதெல்லாம் போச்சு, எங்க போச்சு வந்துச்சுங்கிற கேள்வி வந்துருச்சா? இது போக பல விதமான நிறுவனங்களுக்கு லைசன்ஸ் வாங்குறதுல தொடங்கி லைசன்ஸ்க்கான அப்ரூவல்ல இருந்து அத்தனை விஷயங்களும் எப்படி பேசி முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருகிறது. ஒன்று. ரெண்டாவது, எலக்டோரல் பாண்டு தொடர்பான விஷயத்திலேயே இப்போ குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாக இருக்கிறார். நம்ம அதனால ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்த்துருவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதான வழக்கில் ஒருவரை பிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய பேரு சரத் ரெட்டி. இந்த சரத் ரெட்டி யாருங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. இப்போ டெல்லியில் மதுபான கொள்கை ஊழல் அப்படின்லாம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் கைது பண்ணிட்டாங்க. அந்த கட்சியிலேயே ரெண்டு எம்எல்ஏ, ஒரு எம்பி, இவரும் செத்தா கெஜ்ரிவால் செத்தா மூணு எம்எல்ஏக்கள் சீஃப் மினிஸ்டர் உட்பட கைது பண்ணிட்டாங்க. சஞ்சய் சிங்ல சஞ்சய் சிங் கடைசியாக கைதானது கெஜ்ரிவாலுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி சிசோடியா, அதுக்கு முன்னாடி சத்யேந்திர ஜெயின், மணிஷ் சிசோடியா முன்னாடி சத்யேந்திர ஜெயின் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கக்கூடிய வழக்கில் என்ன பண்றாங்கன்னா, நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சரத் ரெட்டி அப்படிங்கிறவரை இடி கைது பண்ணுது இந்த மதுபான கொள்கை சம்பந்தமாக. நாலு நாள்ல அவர் கைதாகி நாலு நாள்ல அவருடைய அப்பா, கைதானவருடைய அப்பா, அவர் வந்து அரபிந்தோ ஃபார்மா அப்படின்னு ஒரு கம்பெனி நடத்துறாரு. அந்த கம்பெனி ஐந்து கோடி ரூபாயை எலக்டோரல் பாண்டாக வாங்கி ஆளுங்கட்சிக்கு கொடுக்கிறது. கொடுக்குதா? அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழக்கு பெயில் பெட்டிஷன் போடுறாங்க.
இடி அவருடைய பெயிலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. வெளியே இப்போ நம்ம சொல்றாங்க இல்லையா, செந்தில் பாலாஜி வந்தா வெளியில போனா சாட்சி கிளைத்து விடுவார், அவருடைய தம்பி காணாமல் போய்விட்டார், இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இவர்கள் வழக்கை ஒண்ணுமில்லாமல் பண்ணிடுவாங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு எல்லா இதுக்கும் இடி பெயில் போட்டாலே கொடுக்கவே கூடாதுன்னு போய் அத்தனை பேருக்கும் எதிர்கட்சிக்காரர்களாக இருந்தால் போராடும். கரெக்டுங்களா? அப்படி இடி போராடக்கூடிய இடி அஞ்சு கோடி ரூபாய் அவங்க அப்பா ஃபண்டு கொடுத்தாரு இல்லையா எலக்டோரல் பாண்ட், அதுக்கு பிறகு பெயில் வரும்போது இடி அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவருக்கு பெயில் கிடைத்து அவர் வெளியில் போகிறார். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெயில் வருது, இடி மறுக்கல, அவர் ஜெயிலில் இருந்து வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்து அப்ரூவராக மாறுகிறார் இந்த சரத் ரெட்டி. அப்ரூவராக மாறுதான் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்ரூவராக மாறுகிறார். அவர் அப்ரூவராக மான மாறிய பிறகு இரு அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்டாக போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப இந்த வழக்கில் முப்பது கோடி ரூபாய் பாஜகவுக்கு கொடுத்து வழக்கிலிருந்து பெயில் வாங்கி அப்ரூவரான ஒருவர் சொன்னதையின் அடிப்படையில் இன்னைக்கு பலரையும் கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் தேடி தேடி வேட்டையாடப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த அரபிந்தோ ஃபார்மாங்கிற இந்த கம்பெனி யார் யாருக்கெல்லாம் ஃபண்டு கொடுத்துருக்கு அப்படின்னா நல்லா கவனிங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்க, அதுல வந்து ஒருத்தர் அப்ரூவர் ஆயிட்டாரு. அப்ரூவர் ஆனவருடைய அப்பா கம்பெனி பல பேருக்கு கொடுத்துருக்கு. அவங்க தான் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க, இடைத்தரகர்களாக இருக்க பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்கேல் இருக்கும்போது அவங்க யார் யாருக்கெல்லாம் ஃபண்டு கொடுத்துருக்காங்கன்னா ஆம் ஆத்மி கட்சிக்கு எலக்டோரல் பாண்ட்ல அவங்க நிதியே கொடுக்கலங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எங்க ஆம் ஆத்மியில நாலு பேரை கைது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு எலக்டோரல் பாண்ட்ல பணம் கொடுக்கலையா அப்படின்னா பணம் கொடுக்கல. அவர்கள் ஆந்திரா தெலுங்கானா பேஸு, ஸோ ஆந்திராவினுடைய தெலுங்கு தேசம் பார்ட்டி, இப்போ பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு கட்சிக்கு ஃபண்டு கொடுத்துருக்குறாங்க. பிஆர்எஸ் நம்ம சந்திரசேகர் ராவ் இருக்கார் இல்லையா, கேசிஆர், கவிதா கேசிஆரோட அப்பா, அவங்க கட்சி கவிதா கேசிஆர், அவங்களுக்கு ஃபண்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு தான் அதிகமான நிதி என்பது இந்த அரபிந்தோ ஃபார்மா என்கிற கம்பெனியால் போயிருக்கிறது. ஆம் ஆத்மி லஞ்சம் வாங்கினாங்க இல்லை இந்த இதை வச்சு எக்கச்சக்கமாக அடிக்க பார்த்தாங்கன்னா எலக்ட்ரல் பாண்டு மூலயமா வாங்குறது ரொம்ப ஈஸி தானே. அது நீங்கள் அந்த ஊழல் பண்ணுறதுக்கு தானே அந்த ஸ்கீமையை கண்டுபிடிச்சிங்க. அப்போ ஆம் ஆத்மி இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து பணமே வாங்கலன்னும் போது அதை வச்சு இவங்க கைது பண்ணாங்க, இவங்க இது பண்ணாங்க, கெஜ்ரிவால் லஞ்சம் வாங்கிட்டார், அது உங்க ஊழல் ஆயிடுச்சுன்னு அவர்களை நீங்கள் பிடிப்பீர்கள் என்று சொன்னால் முழுக்க முழுக்க இது அரசியல் ரீதியாக ட்விஸ்ட் பண்ணப்பட்டது என்பதுதான். கெஜ்ரிவால் லஞ்சமே வாங்கல, அவர் குற்றமற்றவர், அதெல்லாம் இப்போ நமக்கு அப்படி நம்ம டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா வழக்கு என்னங்கிறது இன்னும் கெஜ்ரிவாலுக்கே தெளிவாக தெரியாது. ஏன்னா இடி அதை வெளியே கொடுக்காமல் இருக்கிறது. இவர் அப்ரூவராக மாறியதே கோர்ட்டில் செல்லுபடி ஆகுமா? ஏன்னா என்டையர் கான்ஸ்பிரசிலையும் உள்ள இருந்தாராங்கிறதெல்லாம் பெரிய டிபேட்டு. ஆனால் நமக்கு வெளிப்படையாக தெரிவது, பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்டு மூலமாக லஞ்சம் கொடுத்த ஒருவர் அப்ரூவராக மாறியதன் காரணத்தினால் இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய முதலமைச்சர் சிறையில் இருக்கிறார் என்பதுதான் ஒன் லைனாக நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது மிகப்பெரிய விஷயமாக நம்ம பேசும் பொருளாக மாற்றப்பட வேண்டியது.
ஆறாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கோடி உங்களுக்கு எலக்டோரல் பாண்டில் வாங்கிட்டு நாட்டினுடைய நாலு லட்சம் கோடி கான்ட்ராக்ட் எடுத்து கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா, இதை விட புறையோடி போன இந்திய ஜனநாயகத்தில் இந்த சுதந்திர இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஊழல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இதை அடுத்தடுத்த கட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. இப்போ தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.